டாக்டர் MGR அவர்களே, இதய தெய்வமாம் MGR அவர்களே, புரட்சி தலைவர் MGR அவர்களே, உங்களுக்கும் இந்த பாராட்டு விழாவுக்கு கலந்து கொள்ள வந்திருக்கும் கலைஞர்களுக்கும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் விழாவுக்கு வர வேணுங்கிற ஆசையில இருந்து வர இடம் இல்லாம வெளியே தவிக்கிறவங்களுக்கும் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கும் நிக்கிறவங்களுக்கும் கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஆகாதவங்களுக்கும் வளர்ந்துகிட்டு வர்ற வாலிபர்களுக்கும் வயசுல இருக்கிற குழந்தைகளுக்கும் என்னுடைய நன்றி கலந்த முதற்கண் வணக்கம்.
மறைந்த பிறகு எத்தனை மன்றங்கள், எத்தனை மக்கள் என்னை நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது நியாயமான